ஏதாவது காமிச்சாங்களாடா? டேய், நான் இந்து கோயிலுக்கு போவேன், பொட்டு வச்சுப்பேன், சபரிமலைக்கு போவேன். உன் பிரச்சனை என்ன? என்ன, நான் என்ன பாகிஸ்தான் நாட்டில் இருக்கிறேன்? ஆ? இந்து கோயிலுக்கு போவாதன்னு சொல்லி நீ சட்டம் போடுறதுக்கு? ஆ? நீ யாருடா? நீ யாரு? நீ யாருடா முதல்ல? நீ யாரு? தீவிரவாதி போல பேசுறிய, கேவலமானவன் தான்டா நீ. ஆ? இதான் உன் அமைதி மார்க்கம் கத்து கொடுத்துருக்கா உனக்கு? சார் வணக்கம் சார்னு பேசுனேன். நான் உன்கிட்ட தெளிவா சொன்னேன், இங்க பாரு, என் சுதந்திரத்துல நீ தலையிடாத அப்படின்னு சொல்லி பேரை மாத்து அப்படின்னா என்ன பேரை மாத்தணும்? வந்து பேரை மாத்தி விட்டு போயேன் வாயேன். ஆ? என் பிறப்பை வந்து உன் கண்ணு முன்னாடி வந்து காட்டணுமா நான் யாருக்கு பிறந்தேன் அப்படின்னு சொல்லி? இதே கேள்வி நான் உன்னை திருப்பி கேட்டேன்னா, அதனால தான் கேட்குறேன். இப்ப ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கியா? ஆ? ஏண்டா அத்தனை தடவை உன்னை கூப்பிடுறேனே, போனை எடுத்து பேச. நீ என்னதான் பேச வரைய அதையாவது சொல்ல. இந்திய திருநாட்டில் ஒரு இஸ்லாமியர் இந்து கோயிலுக்கு செல்லக்கூடாது. அப்புறம் என்னடா மைத்துக்கு நீங்க எல்லாம் வந்து மதம் என பிரிந்தது போதும், இந்துக்களும் நாங்களும் ஒரு தாய் பிள்ளைகள் அப்படின்லாம் பதிவு போட்டு கிடக்குறீங்க. ஆ? என்ன உன் பிரச்சனை? எத்தனை தலைமுறைடா தெரியும் உனக்கு இஸ்லாமிய தலைமுறை? எத்தனை இஸ்லாமிய தலைமுறை தெரியும் உனக்கு? இதுல வேற நீ அந்த போஸ்டர்ல வந்து அஜித் அண்ணனுடைய போட்டோவை கன்னு வச்சிருக்கிற மாதிரி, தீவிரவாதி மாதிரி சித்தரிச்சு உன் போட்டோ வச்சிருக்கிற. ஆ? கேவலமா பேசுற, கேடு கெட்டவனே. என்ன உன் பிரச்சனை? என்ன உன் பிரச்சனை? வா, இந்த பார், நேரலையில வந்திருக்கேன் பாரு, வா. என்ன பேசுவா? என்ன சொன்னாரு நபிகள் நாயகம்? ஏய், மறுமையில நான் வந்து என்னை படைத்தவன்ட்ட போய் நான் பேசிக்கிறேன்டா. உனக்கு என்ன பிரச்சனை இதுல? நீ யார்றா எனக்கு வந்து நீ இந்த பேரை வைக்க கூடாது, அந்த பேரை வைக்க கூடாது, நீ இங்க போக கூடாது, அங்க போக கூடாதுன்னு சொல்றதுக்கு? மதவாதி நாயே, என்னடா உன் பிரச்சனை? ஆ? என்ன உன் பிரச்சனை? அப்பா, எங்க அம்மா கிட்ட நான் போய் கேட்டேன்பா. எங்க அப்பாவுக்கு தான் பிறந்தேன் நான். சரியா, அவங்க சொல்லிட்டாங்க, புரியுதா? நீ உங்க அம்மா கிட்ட போய் கேளு, ஏதாவது ஆதாரம் வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி. ஆ? அந்த மொட்டை குஞ்சுகளையும் எப்படி இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. என்ன அவ்வளவு அசிங்கமா பேசணும்ல நீ? நீ பேசக்குள்ள, ரெக்கார்டு பண்ணக்குள்ள ஏன்டா ஓடி போய் ஒளியிற? கபோதி பையா, கபோதி, கபோதி. இதான் உன் இஸ்லாம் உனக்கு கத்து கொடுத்துச்சா? அடுத்தவனை வந்து கேவலமா பேசு, கெட்ட வார்த்தையில பேசுன்னு சொல்லி கத்து கொடுத்துச்சா? நாதாரி, நாதாரி தான்டா நீ.
நாதாரி பையா, நாதாரி. உனக்கு எங்க இருந்துடா தெரியும் இங்க சமத்துவம்லாம்? நீங்க எல்லாம் இந்திய திருநாட்டுல வாழ்றதுக்கே அருகதை இல்லடா உங்களுக்கு எல்லாம். மதவாதி நாயே. யாரடா கேக்குற? ஆ? நீ ஆதாரம் வச்சிருக்கியா சொல்லு. நீ ஆதாரம் வச்சிருக்கியா? ஆ? நீ யாரா முதல்ல கேக்குறதுக்கு? படைத்த இறைவனே வந்து கேட்டா கூட என் விருப்பத்தின்படியாகத்தான்டா வாழ்வேன். இது ஜனநாயக நாடு. பைத்திய மதவாதம் பிடிச்ச பாகிஸ்தான் நாயே. நான் பாகிஸ்தான்லயா வாழ்றேன் நானு? என்ன நீ வந்து இந்த கோயிலுக்கு போக கூடாது, திரௌபதி அம்மனுடைய பேரை வந்து சொல்லக்கூடாது. நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இல்ல. சரி, பாட்டாளி மக்கள் கட்சியை மையப்படுத்தியே நீ பேசிக்கிட்டு கிடக்குற. உன் பிரச்சனை என்ன? அட மதவாத கம்யூனிட்டி பையா, கம்முநாட்டி பையா, மதம் வெறி பிடிச்ச கம்முநாட்டி பையா, உன் பிரச்சனை என்னன்னு வந்து பேசுற. கேவலமானவனே வந்து பேசுற. என் விருப்பம்டா, நான் கோயிலுக்கு போவேன், எங்க வேணாலும் போவேன். நீ யாருடா? நீ யாருடா? அடங்க, நீ யாருடா? ஆ? என்ன வந்து இணையதளத்துல வந்து கம்பு சுத்துற, மெசேஞ்சர்ல வந்து வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுற. உனக்கு தான் பேச தெரியுமா? ஆ? இதான் உனக்கு வந்து கத்து கொடுத்ததா உனக்கு அமைதி மார்க்கம்? பேசக்குள்ள சார் சார் அப்படின்னா உனக்கு மரியாதை கொடுத்து சார் சார் தானே பேசுனேன், சொல்லுங்க சார் அப்படின்னு தானே பேசுனேன். உன் பேர் எங்களுக்கு தெரியாதா? பேரை மாத்துன்னு சொல்றியே கபோதி பையா, வந்து நீ மாத்தி கொடுத்துட்டு போடா கபோதி கம்முனாட்டி பையா. பேர்ல என்னடா இது? இந்திய அரசாங்கம் எனக்கு கொடுத்த பேர்ரா, பிறப்பின் அடிப்படையில் கொடுத்திருக்கிற பேர். இதை மாத்தணும்னா நீ வந்து மாத்தி குர்ரா கபோதி பையா, கன்றாவி பிடிச்ச இழவு பையா, மதவெறி பிடிச்ச பாகிஸ்தானுடைய கைகூலியா செயல்பட்டு இருக்கிற நாதாரி பையா. என்னடா உன் பிரச்சனை? என்ன உன் பிரச்சனை? எனக்கு அல்லாஹ் மேல நம்பிக்கை கிடையாதுடா, கிடையாது, சுத்தமா கிடையாது. இந்த மாதிரி மதவாதம் பேசுறீங்க பாத்தியா, பிரிவினவாதம் பண்றீங்க பாத்தீங்களா, உங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஏ அது ஏன் விருப்பம்டா, நான் எங்க வேணாலும் போவேன், எங்க வேணாலும் வருவேன், உனக்கு என்னடா வலிக்குது? அடங்க, நீ மாட்டு அசிங்க அசிங்கமா பேசுறிய. இதான் உனக்கு வந்து உன் அமைதி மார்க்கம் கத்து கொடுத்துச்சா? கன்றாவி எடவு பிடிச்சவனே. என் சொந்த ஊர்ல என்ன பெத்தவங்களே கேள்வி கேட்கலடா, ஏன்டா நீ சபரிமலைக்கு போன அப்படின்னு சொல்லி. நீ யாருடா? நீ யாருடா? என் அப்பனுக்கு பிறந்துட்டியாடா நீ? என் அப்பனுக்கு பிறந்துட்டியாடா? என் அப்பன் ஏதாவது வந்து லுங்கி தூக்கிட்டானடா உனக்கு?
மதவாதி நாயே. ஏய், இன்னும் 100 முறை சொல்லுவேன்டா, திரௌபதி அம்மனை 100 முறை கூப்பிடுவேன், 100 முறை கூப்பிடுவேன்டா. நான் வாழ்றது ஜனநாயக நாட்டுல வாழ்றேன். நான் யார வணங்கணும்ன்றது நான் முடிவு பண்ணணும். நீ யாருடா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஏதாவது எழுதி வச்சிருக்கீங்களாடா நீங்க? பைத்தியக்கார கபோதி பையா, கபோதி கபோதி. வாடா, இதே மெசேஞ்சர்ல வாடா, வீடியோ எடுப்போம். நீ என்ன பேச வர பேசுற? மதவாத நாய, மதவாத கம்பு நாட்டி பையா. என்னடா உன் பிரச்சனை? என்னடா உன் பிரச்சனை? பாகிஸ்தானுக்கு பாவாடை தூக்கி வந்துட்டேடா நீ. பிரிவினையை வந்து இங்க வந்து பண்ற. வாடா, நீ நேரலையில தான்டா இருப்ப, பாத்துக்கிட்டு தான்டா இருப்ப கபோதி. அதனாலதான் உன் பேரை வந்து மென்ஷன் பண்ணி இந்த நேரலையை போடுற. இல்ல நண்பர்களே, எடுத்த வார்த்தைக்கு 10 பேரு 20 பேருக்கு பிறந்தேன் அப்படின்லாம் இவன் பேசினா பாத்தியா? இதெல்லாம் விளக்கு புடிச்சு பார்த்தானா? பார்த்தா உன் வம்சாவழியில வந்து விளக்கு புடிச்சு பாத்தீங்களாடா கம்முநாட்டி பசங்களா? கம்முநாட்டி பசங்களா? பிரிவினைவாதையை தூண்டி கேவலமா வாழ்ந்துட்டு கிடக்குறீங்களாடா, கேவலமா வாழ்ந்துட்டு கிடக்குறீங்களாடா. நீ யாரா நீ? நான் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன், எதுவா இருந்தாலும் நான் போய் சொர்க்கத்துக்கு போறேன்னா நரகத்துக்கு போறேன்னா உனக்கு என்னடா அதுல? பேர்ல என்னடா பேர்ல? என் பேரை வந்து நீ மாத்தி கொடுத்துட்டு போடா பைத்தியக்கார கபோதி. உனக்கு அவ்வளவு ஆதங்கம் இருந்துச்சுன்னா வந்து இங்க பேரை மாத்தி விட்டு போடா. என்ன உங்கள்கிட்ட வந்து சொரிஞ்சிட்டு நிக்கிறேனா? நான் ஒரு இஸ்லாமியரு, ஐயோ எனக்கு வக்ஃப் போர்டுல அதை கொடு இதை கொடு அப்படின்னு சொரிஞ்சிட்டு நிக்கிறேன்னா ஏதாவது கேட்டுற போறேன்டா, ஏதாவது கேட்டுற போறேன்டா. கம்முனாட்டி பையா, கம்முனாட்டி, கம்முனாட்டிக்கு பிறந்த கம்முனாட்டி பையா. என்ன அஜித் அண்ணன் போட்டோவை வந்து கன்னோட நீ வந்து ப்ரொஃபைல்ல வச்சிருந்தா, நீ வைப்படா டேய், நீ தீவிரவாதி தானே, கன்னோட தான்டா வைப்ப. கேவலமானவனே, கேவலமானவன் தான்டா நீ, கேவலமானவன் தானே நீ. இதான் உனக்கு கத்து கொடுத்துச்சா இஸ்லாம்? அடுத்தவனை வந்து அடுத்த தாய்மையை வந்து கொச்சைப்படுத்து அப்படின்னு சொல்லி உனக்கு அனுப்பிச்சு விட்டுச்சா? உன் இஸ்லாத்தை தான் கத்து கொடுத்துச்சா தமிழகத்துல, இந்தியாவுல? ஏய், என் இந்திய திருநாட்டுல வாழ்றேன் நானு, எனக்குன்ற சுதந்திரம் இருக்கு. நான் யார வேணாலும் வணங்குவேன், யார வேணாலும் வணங்குவேன். கேட்கறதுக்கு அந்த கடவுளுக்கே அருகதை கிடையாது. நீ யாருடா கன்றாவி பிடிச்சவனே? நீ யாருடா? நீ யாரு? என்ன பேர் உன்னை வந்து தொந்தரவு பண்ணுது? என்ன தொந்தரவு பண்ணுது உனக்கு? என்னடா தொந்தரவு பண்ணுது உனக்கு?
நாதாரி நாதாரி நாதாரி. ஏய், நான் தான் சொல்றேன்ல, இப்ப இந்த நேரலையில வந்திருக்கல, வந்து பேசுடா, பேசுடா, வாயேண்டா, வா, வந்து ஏதாவது எழுது. உங்க நபிகள் நாயகம் இப்படிதான் வந்து கெட்ட வார்த்தையில பேச சொன்னாரு அப்படின்னு சொல்லி வந்து எழுது. எழுதுடா, கேவலமான பிறந்தவனே, எழுதுடா வந்து. நீ என்ன வந்து சொல்ற? விளக்கு ஏதாவது புடிச்சாங்களா உன் குடும்பத்துல இருக்கிற உன் வம்ச வழியில வந்தவங்க யாராவது விளக்கு புடிச்சாங்களாடா? விளக்கு புடிச்சாங்களா? விளக்கு பிடிக்கிறதே உன் பொழப்பாடா? நீ எப்படி பிறந்தன்னு உங்க அம்மாட்ட போய் கேட்டு வாடா போடா. கன்றாவி எடவு பிடிச்ச கருமாந்திரவனே. தனி மனிதனுக்கு நீ வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுவியா? வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசுவியாடா? நாதாரி பிறந்த நாதாரி பையா, நாதாரி விருந்துல வித்தியாசமா பிறந்திருப்பாடா நீ. நீ வந்து என்ன வந்து சொல்ற? விருந்துல வித்தியாசமா பிறந்திருப்படா. சமத்துவம் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? கேவலமா வாழ்ந்துட்டு இருக்கியா? சமத்துவம் என்னன்னு தெரியுமாடா உனக்கு? அப்புறம் ஏன்டா உன் சமுதாயம் எல்லாம் இந்துக்கள் ஏதாவது கோயிலுக்கு போனாங்கன்னா மோர் கொடுக்குறேன், தயிர் கொடுக்குறேன், பைத்தியக்கார கபோதி பையா. அப்ப அந்த அவங்க கொடுக்குறவனுங்க எல்லாம் கேவலமா பேசுவாடா கபோதி பையா. டேய், ஏன் விருப்பம்டா? தனி மனித சுதந்திரம்னு ஒண்ணு இருக்குடா, அது தெரியுமா உனக்கு? நான் பாகிஸ்தான் நாட்டுல இல்லடா, பாகிஸ்தான் தீவிரவாதி. இங்க கேடு கட்ட நாய, கேடு கட்டவனே, கேடு கட்டவனாடா நீ? கேடு கட்ட புறம்பு. நான் உன்கிட்ட ஏதாவது வந்து சொரிஞ்சிக்கிட்டு வந்து என்னன்னா, ஏய், 1000 முறை சொல்லுவேண்டா திரௌபதி அம்மனை, உனக்கு என்னடா பிரச்சனை? 7000 முறை கூப்பிடுவேண்டா ஈசனை, உனக்கு என்னடா பிரச்சனை? 10,000 முறை வேண்டுவேண்டா ஐயப்பனை, உனக்கு என்னடா பிரச்சனை? 1 கோடி தடவை முருகனை அழைப்பேன், உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லிட்டா முதல்ல. நீ இஸ்லாமிய பேரை வைத்திருக்கின்றாய், ஆகையால் நீ இஸ்லாமிய பற்றி மட்டும்தான் பேச வேண்டும், இல்லை என்றால் உன் பிறப்பு அப்படின்னு பேசுறதுக்கு உனக்கு யாரா அதிகாரம் கொடுத்தா? கேவலமான கபோதி பையா, கபோதி கன்றாவி பிடிச்சவனே. டேய், இப்பயும் சொல்றேன், நீயும் நானும் மெசஞ்சர்ல பேசிக்கலாம். வாடா வாடா, எவ்வளவுடா அசிங்கமா பேசுவ? உனக்கு என்னடா தெரியும் என் பிறப்பை பத்தி? உனக்கு என்னடா தெரியும்? கன்றாவி பிடிச்ச கபோதி பையா, டேய் என்னடா தெரியும்? இதே நான் திருப்பி கேட்கறேன்டா, நீ பிறந்ததுக்கு உங்க அம்மா ஆத்தா யாராவது வீடியோ எடுத்து வச்சிருக்காங்களா? வீடியோ எடுத்து வச்சு அப்பா இவருக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த வாய் கூட வரமாட்டேங்குதுடா எனக்கு. 100 முறை பல முறை வந்து என்னை வந்து அவ்வளோ பேச்சு பேசுனல்ல, வீடியோ எடுத்த உடனே ஓடிடுற. மதவாதி நாயே, பாகிஸ்தானுடைய கைகூலியே, பாகிஸ்தான்காரங்க தானா நீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்லாம் என்ன வந்து இது வரைக்கும் கேள்வி கேட்டதே கிடையாதுடா. நீ அந்த அந்த ஒரு முகப்புல வந்து அஜித் அண்ணன் கன் வச்சிருக்கிற மாதிரி, அதான் தீவிரவாதி தான்டா நீ. தீவிரவாதி தானே நீ. தீவிரவாதிக்கு பிறந்தவன் தான்டா நீ. தீவிரவாதிக்கு பிறந்தவனா தான் இருப்பாங்க அவன். சத்தியமா அவன் அப்படிதாங்க பிறந்தவனா இருப்பான். என் இடத்துல இருந்து யோசனை பண்ணி பாருங்க. சார் சார்னு பேசினவன் உடனே 10 பேருக்கு பிறந்துட்டேன், 100 பேருக்கு பிறந்துட்டேன். யாரா எப்படா 10 பேருக்கு 100 பேருக்கு பிறக்க முடியுமாடா? ஒரு கருவு உண்டாகுமாடா 10 பேருக்கு 100 பேருக்கு? அப்படி நீ பிறந்துட்டியாடா? அதனால நீ மத்தவங்களை கேட்பியாடா? போய் உங்க அம்மாட்ட போய் கேட்டு வாடா நாதாரி பையா, டேய் உங்க அம்மாட்ட போய் கேட்டு வாடா. கேவலமா வாழ்ந்துட்டு கிடக்கிற நீ சமத்துவத்தை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற என்னை கேள்வி கேட்கறதுக்கு நீ யாரா? பைத்தியக்கார கபோதி பையா, டேய் கபோதி கபோதிடா நீ. விருந்துல வித்தியாசமா பிறந்திருப்படா. எங்கேயாவது மட்டன் பிரியாணி போடுற இடத்துல அப்புறம் ஏதாவது வந்துடும். நீ பேசுற அளவுக்குலாம் நான் பேச மாட்டேன். எனக்கு நாகரிகம் தெரியும். எப்படி எனக்கு நாகரிகம் தெரியும்டா பைத்தியக்கார கபோதி பையா, எனக்கு நாகரிகம் தெரியும். உன் மத வெறியை கொண்டு போய் எங்கேயாவது போய் குப்பையில போடுற போங்கடா டேய். உன் மத இந்த மாதிரி மத வெறி பிடிச்சவங்க எல்லாம் இந்திய திருநாட்டுல வாழாதீங்கடா, வாழாதீங்க, வாழாதீங்கடான்றானே. சாப்பிடுறது பேடுறது எல்லாம் இந்திய திருநாட்டுல விசுவாசத்தை கொண்டு போயிட்டு நான் இஸ்லாமிய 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 பைத்தியக்கார கபோதிங்களா. அமைதி காக்க சொல்றீங்க, காக்குறேன். கேன பையன் கிறுக்கு பையன் மெசேஞ்சர்ல ரிக்வஸ்ட் கொடுத்தான். சரி அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் கொடுத்தேன். மெசேஞ்சர்ல கூப்பிடுறான், சார் சார்னு பேசுறான். சரி சார் சொல்லுங்க சார் அப்படின்னு. நீ எப்படி இந்துக்களை மையப்படுத்தி வணங்குவ, திரௌபதி பேரை எப்படி நீ பதிவு செய்வ அப்படின்னு நான் அவன்கிட்ட தன்மையா சொன்னேன். எப்படி தன்மையா சொன்னேன்? இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், இது என்னுடைய தனிப்பட்ட விஷயம். நான் எதுவா இருந்தாலும் மறுமையில் தானே பதில் சொல்ல போறேன். அப்ப படைத்தவன் யார் என்று உனக்கும் கூட நான் சொல்றேன். இதுதான் என்னுடைய வார்த்தைகளாக இருந்தது. மீண்டும் மீண்டும் என்னை வம்புக்கு இழுத்து தகாத வார்த்தைகளால் பேசியதால் அவனுக்கு பதில் தந்து கொண்டிருக்கின்றேன். அமைதியாகத்தான் பதில் தந்து கொண்டிருக்கின்றேன். அவன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் இருக்கு, இல்லாமலாம் நான் பேச மாட்டேன். அந்த ஆமா, அவன் இன்னும் நேர்ல வந்து பேசணும். அப்புறம் குறிப்பா நீ பிரியாணி கடை தானே வச்சிருக்கிற, பிரியாணி கடை எடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சு. நீ பிரியாணி கடை தானே நடத்துற, எப்படி நடத்துறன்னு பாக்குற. என்னடா புடிங்கிட போறியா? பிரியாணி கடை நடத்தினா வந்து புடிங்கிட போறியாடா? ஏதாவது கம்முனாடி பையா, டேய், பிரியாணி கடை நடத்தினா புடிங்கிடுவியாடா நீ? பிரியாணி கடைக்கு முன்னாடி மாடு வெட்டினான்டா, மாடு வெட்டுறதுக்கு முன்னாடி ஆடு வெட்டினாங்கடா, ஆடு வெட்டுறதுக்கும் போனண்டா. என்னடா உன் பிரச்சனை? உன் பிரச்சனை என்னடா? அப்படியே இஸ்லாமியர்களெல்லாம் அப்படியே தூக்கி அப்படியே காப்பாற்ற போறியா நீ? இது அப்படியே மதவாத நாடாக மாற்ற போறியா? என்ன உன் பிரச்சனை? எனக்கு என்ன தோணுதோ அதை நான் வந்து செய்வேன். இது இந்திய திருநாட்டில் எனக்கு கிடைத்த ஒரு சுதந்திரம். நான் எப்படி வாழணும்னு நீ சொல்றதுக்கு நீ யாருடா? நீ என்ன கடவுளா? நீ என்ன கடவுளா? இந்த வார்த்தை கேட்ட உடனே நான் 10 பேருக்கு பிறந்தனா 100 பேருக்கு பிறந்தனான்னு கேள்வி கேட்கிற கபோதி பையா, நீ எத்தனை பேருக்குடா பிறந்த? லட்சம் பேருக்கு பிறந்தியா? அந்த மாதிரிலாம் கரு உண்டாகாது தம்பி. தம்பி, அந்த மாதிரிலாம் கரு உண்டாகாது, சரியா? அப்படி உனக்கு வந்து அப்படி உண்டாச்சு அப்படின்னு தெரிஞ்சா போய் உங்க அம்மா கிட்ட போய் கேட்டு வச்சிடலாம். உங்க அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா எத்தனை பேருமா ஒன்று சேர்ந்தா கரு உண்டாகும், நான் ஒருத்தனை வந்து 10 பேருக்கு பிறந்தவனா 100 பேருக்கு பிறந்தவனான்னு கேட்டம்மா, நீ எத்தனை பேருக்குமா படுத்து என்னை வந்து நீ வயிற்றுல சுமந்த அப்படின்னு சொல்லி உங்க அம்மா கிட்ட கேட்டு வந்து மறுபடியும் வந்து என்கிட்ட வந்து பேசுறா. புரியுதா? உன் வேலை என்னவோ அதை பாருடா டேய், உன் வேலை என்னவோ அதை பாருடா. அவனுக்கு நேர்ல சந்திக்கணும் போல இருக்கு. நான் திருக்கோயிலூர் சாமி, நீ பிரியாணி கடை வரைக்கும் பேசணும்ல, நான் திருக்கோயிலூர், சரியா? நீ வா, திருக்கோயிலூருக்கு வா, திருக்கோயிலூருக்கு வந்து நேரில் பேசு, சரியா?
எப்படியும் இந்த நேரலை நீ ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்ப. அதனால தான் நீ உள்ள வரல. நீ ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்ப, அதனால தான் நீ உள்ள வரல. உங்களுக்கெல்லாம் சமத்துவம்னா தெரியாதுடா. எப்படி உனக்கெல்லாம் சமத்துவம்னா தெரியாதுடா. நீங்க எல்லாம் மதவாதிகள். நீங்க சொல்றீங்க மதவாதமற்ற கூட்டணியில் நாங்கள் இருக்கின்றோம், நாங்களா மதவாதிகள்? நீங்க தாண்டா மதவாதிகள். கன்றாவி பிடிச்ச கிழவுகளா, எழவு பிடிச்ச எழவுகளா. என் இந்திய திருநாட்டை நாசமாக்கிய உன்னை போல நிறைய களவாணிகள் உள்ளே இருந்து கொண்டு தாண்டா இருக்காங்க. என்னடா பண்ணிட போற? வாடா, நான் திருக்கோயிலூர்ல தாண்டா இருக்கேன், வா நேர்ல வா பேசுவோம். சரியா? நீ என்ன படிச்சாயா இல்ல நான் உன்னை படைச்சனா? உனக்கு எனக்கு நான் சொத்து தகராறா? பைத்தியக்கார கவதி பையா, எடுத்த வார்த்தைக்கு பிறப்பை பற்றி பேசுகின்ற கேவலமா வாழ்ந்துட்டு இருக்க. இதான் நபிகள் நாயகம் வந்து உனக்கு போதித்ததா? இவ்வளோ பேசுற கன்றாவி பிடிச்ச விருந்தாளிக்கு பிறந்தவனே, உன்னுடைய போட்டோ வைடா அப்படின்னு சொன்னா ஒரு நடிகர், அப்ப நடிகரை தவறு சொல்ல மாட்டேன் நான், அஜித் அண்ணனை தவறு சொல்ல மாட்டேன். அதுவும் அவர் கன் வச்சிருக்கிற அந்த புகைப்படத்தை வச்சு நீ போட்டோவில் வச்சிருக்கிற அஜித் அண்ணனையும் தீவிரவாதி போல காட்டுகின்றாய், அவ்வளவுதானே? கேவலமானவனே, கன்றாவி பிடிச்ச இழவு பிடிச்சவன். எல்லாரும் மன்னிக்கணும், ஆவேசமாக பேசுகின்றேன் என்று யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். என் வலியையும் வேதனையும் பொறுத்து கொண்டிருந்தேன். மீண்டும் மீண்டும் அழைத்தேன் அவனை. நான் அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் அனுப்புகிறேன் பாருங்க. அதாவது என்னுடைய தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்வியலை கொச்சைப்படுத்துவதற்கு இவனுக்கு அதிகாரம் கிடையாது என்பதற்காகத்தான் இந்த நேரலை. இன்னொரு விஷயமும் சொல்லிக்கொள்ள கடமைப்படுகின்றேன். இந்திய திருநாட்டில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும், எப்பா சாமி இஸ்லாமியர்களே, நீங்க உங்க வழியா போங்க, நான் எப்படி வாழணுன்றத நீங்க சொல்லாதீங்க. என்ன வாழ்றதுக்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க, செத்தா புதைக்கிறதுக்கு இடம் தர மாட்டீங்க. இதை நான் வந்து எப்பயோ உணர்ந்தவன் நான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. திருக்கோயிலூர்ல வாழ்ந்துக்கிட்டே சொல்றேன், நான் இதை வந்து எப்பொழுதோ உணர்ந்தவன் நான். உங்க அரசியலுக்காக என்னை நான் மாற்றிக்கொள்ள மாட்டேன். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் செத்தா அரசு மருத்துவமனை மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் என் உடலை தானமாக கொடுத்து விடுவேன். உன்னுடைய பட்டா போட்ட இடத்துலயோ வக்போர்டு இடத்துலயோ என்னை புதைச்சி என் உடம்ப வந்து நான் மண்ணுக்கு புழுவுக்கு வீணாக இரையாக்க மாட்டேன். புரியுதா?
கண்டிப்பா அமைதியா இருக்கிறேங்க, அமைதியா இருக்கிறேன். பேச்சுக்கள் அப்படி, அவன் பேசின வார்த்தைகள் அப்படி. நான் இப்பயும் அமைதியாக தான் சொல்றேன். என்ன பண்ண போற நீ? வாழ்றப்ப ஒரு ஏழையை வாழ வைக்காத இவர்களா வந்து இப்படியெல்லாம் பேசுவது? தனி மனிதனின் சுதந்திரத்தில் இவர்கள் யார் ஆணையிடுவது? பேரை மாற்று, ஊரை மாற்று, பிறப்பை மாற்று, உனக்கு யாரா அதிகாரம் கொடுத்தது என்று கேட்பதற்காகத்தான் இந்த நேரலை. சரியா? வேற எதற்காகவும் கிடையாது. அவன் உணர வேண்டும். என்னை அவன் கேட்ட கேள்வியை திருப்பி நான் கேட்டேன். இதற்கு சரியான ஆதாரம் அவன் தரட்டும், நான் ஒப்புக்கொள்கின்றேன். அவன் அந்த ஆதாரத்தை தர வேண்டும். எப்படி நான் வந்து எங்க அப்பாவுக்கு தான் நான் பிறந்தேன் அப்படி என்ற ஆதாரத்தை இவன் எப்படி சமர்ப்பணம் செய்கின்றான் அப்படி என்பதை நான் பார்க்க வேண்டும். வாய் வழியா நான் வந்து குரானை மட்டும், அந்த மதத்தை மட்டும், இது நான் ஒத்துக்க மாட்டேன் தம்பி. நீ என்ன வார்த்தைகளை பேசினாயோ, என்ன வார்த்தைகளால் கொட்டி தீர்த்தாயோ அதை நான் கேட்கின்றேன். நம்பர் கொடுக்க மாட்டான், நம்பர் கொடுக்க மாட்டான். மெசஞ்சர்ல வந்தான், மெசஞ்சர்ல போயிட்டான். வீடியோ எடுத்தோம், வீடியோ எடுத்த உடனே முகத்தை காட்ட மாட்டான். கேப் மாதிரி பையன், முல்லை மாதிரி பையன், முடிச்ச விக்க பையன், பாகிஸ்தானுக்கு பிறந்த நாதாரி பையன், பிரிவினைவாத தீவிரவாதிகளை தமிழ்நாட்டில் வளர்க்கின்ற பேமானி பையன். என்ன பண்றது? நானும் அவன்கிட்ட கேட்கறேன். அவன் ஐடியை தான், வேறு தலைப்பே தராம அவன் ஐடியை தான் கொடுத்துருக்க, அவன் ஐடியை தான் கொடுத்துருக்க. அந்த கேவலமானவன் வந்து எனக்கு பதில் தர வேண்டும். அவன் எப்படி பிறந்தான், இதற்கு ஆதாரம் அவங்க அம்மா எப்படி கொடுத்தாங்க அப்படி என்றதை அவன் வந்து கொடுக்க வேண்டும். நானும் இதே போனோட எங்க அம்மா கிட்ட போறேன். அம்மா அம்மா, நான் எங்க அம்மாவுக்கு எல்லாமே தெரியுமே, நான் வந்து யாருமே நம்புறது கிடையாது, மனிதர்களை கடவுளாக பார்க்கின்றேன். என்னுடைய வாழ்க்கை இது. நான் எங்க அம்மா முன்னாடியே போயிட்டு இதே மாதிரி நேரலை போடுறேன். அதே போல அந்த கேவலமானவன் அவங்க அம்மா முன்னாடி இருந்து நேரலையில என்கிட்ட வந்து பேசட்டும். அந்த கொபோதி பையன், கன்றாவி எடவு பிடிச்ச பையன் வந்து பேசட்டும். சரியா? நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு மன்னிப்புடன் இந்த நேரலையை முடிக்கின்றேன். இது என்னுடைய சொந்த பிரச்சனை. என்ன, அவன் மத ரீதியான ஒரு விஷயத்தில் என் பிறப்பை கொச்சைத்தனமாக பேசியதற்காக அவனுக்கு பதில் தந்தேன். இந்த பதிலுக்கு அவனுடைய பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். அவன் எப்பொழுது அழைத்தாலும் அதை வீடியோவாக பதிவு செய்து ஒட்டுமொத்த இந்திய திருநாட்டிற்கும் இதை சமர்ப்பணம் செய்கின்றேன், நீதிமன்றத்திற்கும் சமர்ப்பணம் செய்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க tamilnadu, ஜெய் ஹிந்த். நன்றி, வணக்கம்.